பன்னீர் மலை சொரிய மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே. தென்கோடி பெண்கள் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் முடிந்த மூர்த்திகளே, எங்கள் புருஷோத்தமை புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடி மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் முடிந்த மூர்த்திகளே, எங்கள் புருஷோத்தமை புகழ் பாடுங்களே. பாண்டவர் உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
ஆண்டவர்க்கு உரிமைக்குள்ள பங்கை கொடுத்தார்.
நான் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தால், நான் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூர்த்திகளே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
அறிவோம் நமோ நாராயணா. நானோ இந்த கானகத்திலே தவம் செய்து வரக்கூடிய முனிவனாக முருங்கிமா உணர் என பெயர் கொண்டு அல்லும் பகலும் 60 நாளையும் அந்த ஆண்டவன் ஏழு மலையை நோக்கி தவம் செய்வது வழக்கம். அனுதினமும் காலையிலே எழுந்து குளத்திற்கு சென்று நீராடிவிட்டு ஆண்டவனை வணங்குவது முறை. இன்றோ சற்று கால தாமதமாகிவிட்டது. இப்போதே புறப்பட வேண்டும். குளத்திலே இறங்கி நீராட வேண்டும். வருகிறேன். என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! இந்த குளக்கரையிலே அழகு வாழ்ந்து மரகதம் பொறிக்கப்பட்ட மாலையானது இருக்கிறது. இது யாருடைய மாலையாக இருக்கும்? சரி, என்னுடைய ஞானத்தால் அறிந்தால் இது யாருடைய மாலை என்று தெரிந்து கொள்ளலாம். அறிவோம் நமோ நாராயணாய நமக. அறிவோம் நமோ நாராயணாய நமக. அறிவோம் நமோ நாராயணாய நமக. ஆஹா, பேஷ் பேஷ். அறிந்தேன், தெரிந்தேன், நன்றாக புரிந்து கொண்டேன். இது யாருடைய மாலை? தேவலோகத்திலே தேவேந்திரன் சபையில் நாட்டியமாடக்கூடிய ஊர்வசி என்று சொல்லக்கூடிய பெண் இந்த குலத்திற்கு வந்து இந்த மாலையை நினைவு இல்லாமல் விட்டுவிட்டு சென்று விட்டிருக்கிறாள். ஆமாம், இந்த மாலை எங்கு ஒப்படைப்பது? மரகதபுரி நாடு. மரகதபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மரகத மன்னன் அன்னவருக்கு நீண்ட நாட்களாக மழலை செல்வம் இல்லாதிருந்த அவருக்கு அழகான குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறதாம். இந்த மாலையை அங்குதான் ஒப்படைக்க வேண்டும். புறப்படுகிறேன் மரகதபுரி நாடு.